வணக்கம் நண்பர்களே, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஃப்ரைடே vlog வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த vlogல தை வெள்ளிக்கிழமை என்னென்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக ஷேர் பண்ணியிருக்கேன். தை வெள்ளி மட்டும் இல்லைங்க, இந்த தை மாதமே நமக்கு ஒரு சிறப்பான மாதம்னே சொல்லலாம். அப்படி ஒரு அமோகமான மாதம் இந்த தை மாதம். பொதுவாக தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சொல்லுக்கேற்ற மாதிரி இந்த தை மாதத்தில் அறுவடையும் நடக்கும். அதே போல் ஆன்மீகமும் அதிகமான நிறைஞ்ச நாட்கள் இந்த தை மாதம். வெள்ளிக்கிழமையாக இருக்கட்டும், தை பௌர்ணமி, தைப்பூசம் அப்படின்னு சொல்லுவோம். பௌர்ணமியும் பூசம் நட்சத்திரமும் வரக்கூடிய அந்த நாளை தைப்பூசம் அப்படின்னு கொண்டாடுற ஒரு அருமையான மாதம். அதே போல் இந்த தை அமாவாசை, அதே போல் இந்த மாதத்தில் பைரவர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, அம்பிகை வழிபாடு அப்படின்னு நிறைய வழிபாடு மிக்க ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னா அது இந்த தை மாதம் தான். இந்த தை மாதத்தின் சிறப்புகளை பற்றி தெளிவாக பார்க்கலாம் வாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தை மாதம் முதல் நாள் தட்சிணாயன புண்ணிய காலம் முடிவடைஞ்சு உத்தராயண புண்ணிய காலம் தொடங்குது. அதாவது குதிரைகள் பூட்டிய தேர்ல வலம் வருகின்ற சூரிய நாராயணன் தமது பயண பாதையை தென் திசையிலிருந்து வட திசைக்கு மாற்றுறது தான் உத்தராயண புண்ணியத்துடைய காலம். தொடக்க நாளான தை முதல் நாள்லேருந்தே நம்ம வந்து பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல் அப்படின்னு ஒரு அழகான ஆன்மீகமாகவே இந்த மாதத்தை எடுத்துகிட்டு வரோம். தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி அப்படின்னு 6 மாதங்களும் உத்தராயண புண்ணிய காலம், அதாவது தேவர்களுடைய பகல் பொழுது காலம் அப்படின்னு சொல்லுவோம். இதனால தான் தை மாதத்துடைய தொடக்க நாளிலே சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கிறோம். அறுவடையால் பெற்ற பலனுக்காக மக்கள் விளைச்சலுக்கு உதவிய சூரிய கடவுளுக்கு நன்றி செலுத்துகிற விதமாக மாதம் இந்த தை மாதம் தான். இந்நாளில் புது பானையில் புது பச்சரிசி, சர்க்கரை, செங்கரும்பு, புது மஞ்சள், பனங்கிழங்கு, காய்கறிகள், பருப்பு வகைகள், பழ வகைகள் இப்படி எல்லாத்தையுமே சூரிய பகவானுக்கு படையலிட்டு வழிபாடும் செய்கிறோம். அதே போல் தை மாதத்துடைய மிக முக்கியமான ஒரு விழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைப்பூசம் தான். பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இணைஞ்சி வரக்கூடிய சிவபெருமான் மற்றும் முருகன் ஆலயங்களில் ரொம்பவே விமரிசையாக கொண்டாடப்படக்கூடிய இந்த தினம்தான் தைப்பூசம். அம்பிகை மற்றும் முருகன் ஆலயங்களில் தெப்ப உற்சவம் நடைபெறுகின்ற ஒரு அற்புதமான விழா தைப்பூச திருவிழா. இந்த தைப்பூச திருவிழாவை ஒட்டி நிறைய முருக பக்தர்கள் 48 நாட்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு பாத யாத்திரை செல்வாங்க. இப்போவே பாத யாத்திரையை தொடங்கினவங்க நிறைய பக்தர்கள் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான முருக வழிபாடு நிறைஞ்ச மாதம் இந்த தை மாதம்.
அடுத்தது
தை அமாவாசை. நம்ம முன்னோர்கள் ஆடி அமாவாசை நாளில் இந்த பூ உலகம் வந்து புரட்டாசியிலே நம்முடன் தங்கி இருந்து உத்தராயண புண்ணிய காலமான தை அமாவாசையில் நம்மை ஆசிர்வதித்து மீண்டும் பிதிர்லோகத்திற்கு திரும்பி செல்வதாக ஐதீகம் இருக்கு. இந்த நாளில் நமது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்கிறதால அவர்களுடைய அருள் ஆசியை முழுவதுமாக நம்ம பெறலாம். இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். தை அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களை வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமும் கூட. நம்முடைய பாவங்களை போக்கக்கூடிய ரத சப்தமி அப்படிங்கிறதும் இந்த தை மாதத்துடைய சிறப்பு. தை மாதத்தின் வளர்ப்பிறையில் வரக்கூடிய சப்தமி திதியில சூரியன் தனது வட அரைக்கோள பயணத்தை தொடங்குறாரு. இன்றைய தினம் நதி அல்லது சமுத்திர கரைகளில் நீராடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வீடுகள்லேயே நீராடும் போது கூட 7 எருக்கம் இலைகளை அட்சதையோடு சேர்த்து தலையில் வச்சுட்டு நீராடுறோம் அப்படின்னா நமது பாவங்கள் எல்லாமே நீங்க பெறலாம் அப்படின்னு சொல்றது ஐதீகம். இந்த ரத சப்தமி அப்படிங்கிறது அவ்வளவு உற்சவமாக கொண்டாடப்படுது.
மாதந்தோறும்
நம்ம ஏகாதசி விரதம் இருப்போம், அல்லது வருடத்தில் ஒரு தடவை வைகுண்ட ஏகாதசி விரதமும் இருப்போம். இந்த தை மாதத்தில் தேய்பிறையில் வரக்கூடிய ஏகாதசியை சபலா ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் முழு உபவாசம் இருந்து விரதம் இருந்தால் நினச்ச காரியம் நிறைவேறுமா. புத்திரதா ஏகாதசி தை மாதத்தில் வரக்கூடிய வளர்ப்பிறை ஏகாதசி புத்திரதா ஏகாதசி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாளில் விரதம் இருந்து அடுத்த நாள் நெல்லிக்கனியோட அகத்திக்கீரை எடுத்துட்டு விரதத்தை நிறைவு செஞ்சால் புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறதும் ஐதீகம். அவ்வளோ ஒரு சிறப்பான ஏகாதசி விரதமும் இந்த தை மாதத்தில் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்குது.
அடுத்தது
பைரவ வழிபாடு. இந்த தை மாதத்திற்கே உரிய சிறப்பு பைரவ வழிபாடுங்க. தை மாதத்தில் வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமை முதல் தொடங்கி செவ்வாய்க்கிழமைகளில் பைரவருக்கு வடமாலை சாத்திட்டு நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா சகல நன்மைகளும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த பைரவ வழிபாடு அப்படிங்கிறது நம்முடைய விதிகளையே மாற்றக்கூடியது. நம்முடைய வாழ்க்கையுடைய விதி இதுதான் அப்படின்னு தீர்மானிச்சிருந்தாலும் கூட பைரவ வழிபாடு அப்படிங்கிறது அதை மாற்றி அமைக்கக்கூடியது. அதனால் இந்த வழிபாடும் மிகவும் சிறந்ததாக கருதப்படுது. அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வழிபாடு தை வெள்ளிக்கிழமைகளில் நாம் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு. பொதுவாகவே வெள்ளிக்கிழமைகளில் பெண்கள் விரதம் இருந்து அம்பிகையை வழிபாடு செஞ்சுட்டு வரோம் அப்படின்னா அந்த வீடு சகல சௌபாக்கியத்தையும் அடையும் அப்படிங்கிறது எள்ளளவும் சந்தேகம் வேணாம். அதுலேயும் குறிப்பாக இந்த ஆடி தை மாதம் இந்த 2 மாதத்திற்கும் வருகின்ற வெள்ளிக்கிழமைக்கு அப்படி ஒரு சக்தி இருக்குங்க. தை மாதத்தில் வர வெள்ளிக்கிழமைகளில் அம்பிகை வழிபாடு மிகவும் சிறந்தது. இந்த தை மாதத்தில் நாம் காலையில் சூரிய உதயத்திற்கு முன்பும் சூரிய அஸ்தமனமாகக்கூடிய மாலை நேரத்திலும் நாம் தீபமிட்டு வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா அந்த வீட்டில் மகாலட்சுமியுடைய அருட்கடாட்சம் நிறைஞ்சு இருக்கும். எப்போவுமே நிரந்தரமாக அந்த வீட்டில் மகாலட்சுமி குடியிருப்பாங்க. அத்தனை சிறப்பு மிக்க இந்த தை வெள்ளிக்கிழமைகளில் அம்பிகை வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது மிகவும் சிறந்தது. பெண்கள் தீர்க்க சுமங்கலி பாக்கியத்திற்கும் அளவில்லாத செல்வங்களை அந்த வீடு அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த தை வெள்ளிக்கிழமைகளில் அம்பிகை வழிபாடு அப்படிங்கிறது சாலச் சிறந்தது.
தை
வெள்ளிக்கிழமைகளில் பெண்கள் வீடுகளில் தீபமிட்டு அபிராமி அந்தாதி, கனகதாரா ஸ்தோத்திரம், லலிதா சகஸ்ரநாமம் இது போன்ற அம்பிகை போற்றக்கூடிய பாடல்களை பாராயணம் செஞ்சுட்டு வராங்க அப்படின்னா அம்பிகையுடைய அருளால் அந்த வீடு சகல சௌபாக்கியமும் பெறும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் வேணாங்க. ஏன்னா பொதுவாகவே வெள்ளிக்கிழமை விரதம் அப்படிங்கிறது அவ்வளவு விசேஷமானது. எல்லா தெய்வத்திற்கும் சிறப்பான நாள் அப்படின்னா அது வெள்ளிக்கிழமை தான். அது மட்டும் இல்லை, வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் நிறைஞ்ச நாள் அப்படிங்கிறதால நம்முடைய வாழ்க்கையில் பெரும் செல்வத்தை தரக்கூடிய அற்புதமான விரத நாள் இந்த வெள்ளிக்கிழமை. அதனால் இந்த தை மாதம் முழுக்கவும் ஒரு பற்பல விரத தினங்கள் நமக்கு அமைஞ்சிருக்கு. அத்தனை விரத நாட்களிலும் இறைவனை நினைத்து நாம் வழிபாடு செய்யணும். அதை விட முக்கியம் இந்த தை மாதங்களிலே கோவிலுக்கு போயிட்டு வர்றது தாங்க. அதாவது சொல்லுவாங்க, ஆலய வழிபாடு சால சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. யார் ஒருவர் தன்னுடைய வாழ்நாளிலே தொடர்ந்து ஆலயங்கள் சென்று இறைவனை தரிசனம் செய்கிறோமோ அவர்களுடைய வாழ்வு நிச்சயமாக எல்லா செல்வ நலன்களும் ஆரோக்கியமும் மன நிம்மதியும் பெற்று இந்த வாழ்க்கையை ரொம்ப சிறப்பாக வாழ்வாங்க. வாழ்க்கையில் நிறைய பார்த்துருப்போம். ஒரு பெரும் பணம் இருந்தாலும் கூட, பெரும் செல்வம் இருந்தாலும் கூட மன நிம்மதி அப்படிங்கிறது இல்லாமல் நிறைய பேர் இருப்போம். தீராத நோய்கள் இருக்கும். இப்படி நிறைய பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில் இருந்துட்டு தான் இருக்குது. அது எல்லாமே அவரவருடைய கர்ம வினைப்படி அமைவதே. இந்த எல்லா கர்ம வினைகளும் நம்ம விட்டு போகணும் அப்படின்னா இறைவனுடைய திருப்பாதமே அதற்கு ஒரே வழி. அவரை நம்ம அவருடைய பாதத்தை நம்ம இறுக பிடிச்சிட்டோம் அப்படின்னா போதும், நம்முடைய கர்ம வினைகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அதற்கான உபாயம் தருவது இறைவன் ஒருவனே. அதனால் நம்ம நிச்சயமாக இந்த தை மாதத்தில் அடிக்கடி ஆலய வழிபாடு செய்கிறத ஒரு வழியாகவே நம்ம வச்சுக்கலாம். அதுதான் மிகவும் சிறந்தது. நம்ம என்னதான் வீட்டில் பூஜை அறையில் வழிபாடு செய்தாலும் ஒரே ஒரு தடவையாவது ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வது நம்முடைய மன நிம்மதியை அதிகரிக்கக்கூடிய வழிபாடாக இருக்கும். நீங்கள் வேணும்னா அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் நிறைய ஆன்மீக தகவல்களை நம்ம சேனலில் தெரிஞ்சுக்கலாம். வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதோட தைப்பூசம் விரதம் பற்றின நிறைய தகவல்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். தைப்பூசம் பாத யாத்திரை போகிற பக்தர்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச தொண்டுகள் செய்யுங்க. அவர்களுடைய அதாவது அவங்க நடந்து வர பாதையில் ஒரு குளிர்ந்த தன்மையான நீரை ஊற்றுறது, அதே போல் அவர்களுக்கு உணவு வழங்குறது, அவர்களுக்கு தேவையான வசதிகள் செய்து கொடுக்கறது அப்படின்னு உங்களால் முடிஞ்ச விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா முருகனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அதே போல் தைப்பூசம் அன்னைக்கு யார் எங்கே இருந்தாலும் சரி, என் அப்பன் முருகனை போய் தரிசனம் பண்ணாமல் இருக்காதீங்க. முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். இந்த விரதம் இருக்கிற எல்லாருடைய விரதமும் பரிபூரணமாக முடியணும். உங்களுடைய கோரிக்கைகளும் நிறைவேறணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.